Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான மட்டன் தம் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு இன்ச் அளவில் மூணு பட்டை, பன்னெண்டு கிராம்பு, இருபது ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், பதினஞ்சு சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஒன்றாவே போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூணு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு நான் பாசுமதி ரைஸ் எடுத்துக்கிறேன். நான் சொல்லும்போது ஊற வச்சுக்கலாம். இப்போது அஞ்சு லிட்டர் குக்கரில் அந்த குக்கர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வெங்காயம் வதக்கிற டைமில் வந்து நம்ம அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரிசியும் ஊற வச்சாச்சு. இப்போது ரெண்டு பச்சை மிளகாயை நான் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். அப்படியே சேர்த்திங்கன்னா எண்ணெயில் வெடிக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு அந்த இலையெல்லாம் எண்ணெயில் நல்லா சுருண்டு வர்ற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போது வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் ஆயிலேயே சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா பிரியாணிக்கு கலர் கொடுக்கும். இப்போது மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம், மல்லித்தூள் அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்கு வந்து இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம வதக்கிறதுக்கு தான் டைம் எடுத்துக்கும், மற்றபடி ரொம்ப ஈஸி தான். இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ரெண்டு தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம், பட் அது சாப்பிடும்போது இடையில டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால் நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து பத்து ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் தயிர் அப்படியே சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் வந்து அந்த மசாலாவில் நல்லா கரைஞ்சி வரணும், அது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
இது மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நான் முக்கால் கிலோ அளவுக்கு மட்டனை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். மசாலா மட்டனில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேக வச்சுக்கோங்க. இது மாதிரி வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக சம்பா அரிசியும் கூட எடுத்துக்கலாம். சேம் ப்ரொசீஜர் தான். இப்போது அரிசியும் அந்த மட்டனும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி மைல்டாக கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப கிளறிட்டே இருந்தாலையும் அரிசி வந்து உடஞ்சிரும். ஸோ இது போல் நல்லா மைல்டாக கிளறி விட்டுக்கோங்க. அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வேக வச்ச மட்டன் தண்ணி கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிறேன். மூணு டம்ளர் அளவுக்கு நான் நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம உப்பு, புளிப்பு, காரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் புளிஞ்சு விட்டுக்கோங்க. காரத்துக்கு வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்னொரு அடுப்பில் ஒரு பேன் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அரிசியும் தண்ணியும் வந்து இது மாதிரி ஈக்குவலாக ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். இப்போது அந்த குக்கர் எடுத்து அந்த பேனில் வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு குண்டாவில் இது மாதிரி நான் தண்ணி நிறையா சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா இப்போ நம்ம பார்த்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன அளவுகளோடு செய்யுங்க, கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். இது மாதிரி அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.